அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம் பொன்னே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எண்ணியதை எண்ணியவாறு நான் அடைய நான் செய்த தவத்தால் கனிந்து எனக்கு கிடைத்த செம்பொன்னே. இதற்கு ஆதாரமாக திருவருட்பா ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பாடல் ஒரு பாடலை குறிப்பிடுகிறார் வள்ளல் பெருமான். பண்ணிய பூஜை நிறைந்தது சிற்றம்பலம் பல நடம் கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தது மெய் இன்பம் எய்தியோதோர் தன்னியில் ஆர்வம் உண்டன கண்டனன் சாமியே நான் நன்னிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானிலத்தே என்று வள்ளல் பெருமான் பாடுவதாக சொல்லப்படக்கூடிய திருவருட்பா பாடல். இந்த அற்புதமான உரை விளக்கத்தை பேராசிரியர் பால சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான உரை விளக்கம். எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம் பொன்னே என்ற அகவல் வரிக்கு அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். முன்னே தவத்தால் இப்போது நான் எண்ணியது எண்ணியவாறு எனக்கு அருள் புரிந்து ஒழுகும் தவ பயனாகிய செம்பொன் போன்ற பரசிவம். தவமுடையோர் யாது எண்ணினும் அதனை எண்ணியவாறு பெறுவார் என்பது அற நுரை கொள்கை. திருவள்ளுவரும் இதை வேண்டிய வேண்டியாங்கு எய்துவர் செய்த தவம் ஈண்டும் முயலப்படும் என்பது குறள். எண்ணியவாறு எண்ணியது எய்த காண்கின்றதால் தம்பால் தவமுடையவர் தெளிந்து பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே என்று புகழுகின்றார். எண்ணியது எண்ணியவாறு பெற்ற குறிப்பை எண்ணிய எண்ணியாங்கு எய்திட என இயம்புகின்றார் என்ற ஒரு அற்புதமான உரை விளக்கத்தை அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே என்ற அகவல் வரி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அந்த உரை விளக்கத்தை நினைத்த போது எண்ணிய தோறும் ஏற்றுக என்ற அருள் ஆணை பெற்று அதன்படி உதவலானார். இங்கு எண்ணியர் எண்ணியாங்கு நினைத்தது நினைத்தபடி அப்படியே அடைந்திட அருளானை பெறுகிறார். ஒருவன் எண்ணிய எண்ணியதற்கு எய்திடுதல் வேண்டுமெனில் அவனது மனத்தின்மை எவ்வளவு மேன்மையுடையதாக இருக்க வேண்டும். நம் பெருமானார் அருள் ஆற்றல் பெற்றவர் என்பது உண்மை. இந்த அருள் வலிமை இவருக்கு எப்படியான உண்டானது என்றால் முன் ஏற்றிய தவத்தால் வந்தது என்கிறார். ஒரு ஆன்மா அருள் பக்குவம் அடைவதற்கு பல்வேறு பிறவிகளே ஏற்கும் பேர் அவாத்தை அனுபவமே பெருந்தவமாக இருக்கிறதன்றான். கண்மூடி நிஷ்டையை கூட தவம் செய்தல் மட்டும் தவமல்ல, வாழ்வில் அவயத்தைகளை பட்டு பட்டு தேறுதலே பெருந்தவமாகும். அத்தவ முயற்சியோடு திருவருள் இன்று கூடியதால் திருவருள் பழுத்து விட்டு உள்ளதா. பக்குவத்தால் அருளுரியை திருச்சம்ம திரு சிற்றம்பலத்தில் கண்டு கொல்லப்படுகின்றதா. இதனை சிற்சபையில் கனிந்த நறுங்கனியே என்கிறார் பிறரிடத்தில். கடவுளை தெய்வ உலகத்து பொற்கற்பூரமாகவும் கற்பக கனியாகவும் கற்பனை செய்து வழங்கியுள்ளார் முன்னோர். அக்கனியை பன்மயமானதாம்.
இன்னும் அக்கனி என்றும் அக்கரணை கனி என்றும் சிற்றம்பங்களை சிற்றம்பலங்கள் என்று கூறப்படுவன எல்லாம் நம் அருட்பெரும் ஜோதி ஒன்றாம். இப்பழத்தை பெற்றவர் எண்ணியது எண்ணியபடி அடைவதோடு இதன் மயமாகி அல்லது இதனை தன்னில் நிறுத்தி கொண்டு உலகமெல்லாம் கண்டுகொள்ள விளங்கி கொண்டு உள்ளதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். எண்ணியாங்கு எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி, நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த செய்யக்கூடிய எண்ணத்திற்கு வலிவூட்ட உருவேற்ற நாம் செய்யக்கூடிய தவத்தால் கிடைக்கக்கூடிய ஒரு ப பயன். வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களை நாம் அறிந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் அதன்படி வாழ முயற்சி செய்ய செய்கிறோம். அப்படி நாம் முயற்சி செய்கிற போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அனுபவங்கள் இருக்கு பார்த்துங்களா? அந்த அனுபவங்களை நாம் எவ்வாறு சொன்னாலும் அது நமக்கு உயர்ந்த நிலையை கொடுக்கும். ஆகவே தவத்திலே உயர்ந்த தவமாக அமைந்து பழுத்த தவமாக மாறுது. அதைத்தான் எண்ணியது எண்ணியவாறு நான் அடைய நான் செய்த தவத்தால் கனிந்து எனக்கு கிடைத்த செம்பொன்னே என்று பேசுகிறார். பண்ணிய பூஜை நிறைந்தது சிற்றம் பல நடங்கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தது மெய் இன்பம் எய்தியோர் தன்னில் ஆர் அமுது உண்டேன் கண்டேன் சாமியை நான் நன்னிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானிலத்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவருட்பா ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பாடல். இந்த நில உலகிலே நான் செய்துள்ள புண்ணியத்தை என்னவென்று சொல்லுவேன் என்று உரை விளக்கத்தில் சொல்றார். நான் செய்த சிவபூஜை நிறைந்து விட்டது. திருச்சிற்றம்பலத்தில் திகழ்கின்ற திருநடனம் கண்டதினால் யான் எண்ணிய எண்ணங்கள் பலித்து விட்டன. பொய்யான திருவருள் இன்பமும் எனக்கு கிடைத்து விட்டது. குளிந்த இயல் உடைய திருவருள் நான் அமுதத்தை உண்டு இன்புற்றேன், எனக்கு சாமியாகிய சிவனையும் கண்ணார கண்டுகொண்டேன். மெய்யான திருவருள் பொய்யானதல்ல, மெய்யானது. பூசை சிவபூசை, சிவபூசையால் விளையும் நலங்கள் நமக்கு உண்டாயின என்பதற்கு பண்ணிய பூசை நிறைந்தது என்று பகருகின்றார் வள்ளல் பெருமான். உலகியல் இன்பம் மேலானது, திருவருள் ஞான இன்பம் நிலைத்த சிறப்புடையதால் அதனை மெய்யின்பம் என்று விளக்குகின்றனர். திருவருள் ஞான இன்பமும் தட்பமும் நிறைவும் உடைய என்பதை பற்றி தன்னியல் ஆறமுது என்று குறிக்கின்றார் நம்மளுடைய ஏக இறைவனுடைய தலைவனான இறைவனை. என்ன ஒரு அற்புதமான விளக்கம் பாருங்க. ஆகவே இந்த ரெண்டு எண்ணிய எண்ணியாங்கு ஏதிட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே என்ற பாடலும், பண்ணிய பூஜை நிறைந்தது சிற்றம் பல கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தது மெய்யின்பம் எய்தியோர் என்று பாடக்கூடுறார் பாடுறார் வள்ளல் பெருமான். ஆகவே ஏக இறைவனை நினைக்கக்கூடியவர்கள், ஏக இறைவனை வணங்கக்கூடியவர்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவம் நிஷ்டை, ஜபம்னு சொல்லுவாங்க, நிஷ்டை. அதான் கதாகத மூச்சை கவனி பேச்சை குறை. அப்ப அந்த மூச்சை கவனித்து கவனித்து மௌனமான நிலையிலே நிஷ்டை நிலையிலே தவம் செய்யக்கூடியவர்களுக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவா ஆண்டவருடைய அகக்காட்சியான அந்த தெய்வீக நிலை, மரணமில்லா பெருவாழ்வு அடைகிற அந்த உயர்ந்த நிலை அவனுக்கு கிட்டும். அவர்கள் செய்யக்கூடிய தவத்தின் பயனால் பழுத்து. ஒரு செயலை டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அடியேன் கூட அகவல் வரியை டெய்லி படிக்கிறேன், படித்து அதற்கு விளக்கம் சொல்கிறேன். ஐயா பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்வதையும் சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விளக்கத்தையும் சொல்லி, ஐயா அவை சு துரைசாமி பிள்ளையே ஒரு நாலஞ்சு நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த செயலை செய்ய செய்ய ஒரு தவமாக எடுத்து செய்கிற, இதனால் உயர் புகழ் கிடைக்குமா, என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்து நிறைய பேர் எனக்கு பொருள் கொடுப்பார்களா என்று எண்ணி, புகழ் கொடுப்பார்களா என்று எண்ணி இல்லை, எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை தூண்டிவிடக்கூடிய ஏக இறைவனுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிற நிகழ்வாகத்தான் செய்கிறேன். அப்படி செய்கிற போது எனக்கு கிடைத்த அந்த அற்புதமான நிலை, அதனால தான் வடலூரில் போய் சித்தி வளாகத்தில் அந்த அற்புதமான அந்த நிலையை உணர்ந்தேன். அதை சொல்ல முடியல வார்த்தையால். அதனால தான் அதை நினைந்து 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 உணர்ந்து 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 அப்படியே கண்ணில் தண்ணீர் வருது. அந்த பாடல் அவர் அதை தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். உண்மையான நாணத்தை நாண சீரியாய் நாணச்சரியை, அந்த சரியை இருக்கு, உடம்பு இருக்கு பாருங்க, இந்த நாணத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாக இந்த அகவல் மட்டுமல்ல, எல்லா பாடலும் அவர் பாடியிருக்கிறார். அதில் குறிப்பாக ஆறாம் திருமுறையிலே வரக்கூடிய அத்தனை பாடல்களும் நாணத்தை பிழிந்து நமக்குள்ளாகவே ஊட்டியிருக்கிறார் வள்ளல் பெருமான் என்று சொன்னால் அது மிகையாகாது என்று சொல்லி இந்த அற்புதமான இந்த தருணத்தில் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லா வல்லான் தாளை ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தனுடைய திருவடியை வணங்கி எல்லா செயல் கூடும் என்று சொல்லக்கூடிய நிலையில ஏக இறைவன் எப்போதும் உங்களிடத்தில் நிறைந்திருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு என் எண்ணத்தை வான்காந்தலே க களத்திலே கலந்து நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் பொருளாதார வளம், வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று இறைநிலையோடு என் எண்ணத்தை கலந்து உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.